இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். ஆர்எஸ்எஸ்னுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவில் மூன்று மாகாணங்கள், நியூ ஜெர்சி, நியூயார்க், பென்சில்வேனியா, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாகாணங்கள். இதில் நியூ ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா அதிகமான இந்தியர்கள் வசித்து வருகிறார்கள். இந்த மூன்று மாகாணங்களிலும் சேர்த்து எண்பதற்கும் அதிகமான கோயில்கள் இருக்கிறது. இந்த கோயில்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக என்ன அப்படின்னா, கையில் சரடு, நெத்தியில் குறிகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஆட்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புறது மாதிரியான செய்திகளும் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இது எதற்காக அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த கிறிஸ்துமஸ் தினத்துக்கு அன்று இந்தியாவெங்கிலுமே மோடியினுடைய ஆட்சியில் ஆர்எஸ்எஸ் அதிகாரத்தில் இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தேவாலயங்களின் மீது, அதே மாதிரி கிறிஸ்துமஸ் பண்டிகையின் மீது எவ்வளோ பெரிய தாக்குதல்களை ஆர்எஸ்எஸ் கட்டவிழ்த்து விட்டார்கள் என்பதை பார்த்தோம். அப்போ இவங்க என்ன நினச்சா, ஆர்எஸ்எஸ்காரன் என்ன முட்டாளாக இருக்கிறான், அவன் என்ன நினச்சான் அப்படின்னா இதை உலகம் கவனிக்காது அப்படின்னு நினச்சான். ஆனால் இன்றைக்கு இந்தியாவை தவிர்த்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியர்களுமே, அது இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், முஸ்லீம்களாக இருக்கலாம், ஒவ்வொருத்தருமே மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீ இந்தியனாக இருக்கிறியா, நீ இங்கேருந்து வெளியேறு அப்படிங்கிற குரல்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வலுவாக எழ ஆரம்பித்திருக்கிறது. நீங்கள் கேஷ் பட்டேல் என்று சொல்லக்கூடிய நபர் உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்கிறார். ஆனால் அமெரிக்காவை சார்ந்தவர்களெல்லாம் சேர்ந்து அவருடைய அந்த அவர் சொன்ன அந்த வாழ்த்துக்கு கீழே போய் நீ இங்கேருந்து கிளம்பிரு, நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை அவருக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்தியன் ஆரிஜின் நிறைய இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். அவர்களுடைய பதவிகளுக்கெல்லாமே மிகப்பெரிய ஆபத்து வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களையெல்லாம் நீ உடனடியாக அந்த பதவியிலிருந்து தூக்கு அப்படின்னு ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுப்பதாக மிகப்பெரிய அளவிலான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் தினத்திற்கு அடுத்த நாள் உலகத்தினுடைய பெரும்பாலான ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் ஆன்டி மோடி, அதாவது மோடிக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் ஒரு மிக முக்கியமான ஆதாரங்களை வெளியிட்டார்கள். மோடியினுடைய ஆட்சியில் இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்திய ஜனநாயகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவங்க பேசியிருந்தாங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா reshaping India in the right wing extremism அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான வார்த்தைகளால் உலக ஊடகங்கள் மோடியை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள், மோடியினுடைய ஆட்சியை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள். இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், மோடியினுடைய ஆட்சி இங்கே வந்ததற்கு பிறகு இவர்களுடைய பிஆர்ஓ ஒர்க், அதாவது இவங்க வந்து உங்களுக்கு தெரியும், மக்களுடைய வரிப்பணத்தில் மோடியையும் மோடியினுடைய ஆட்சியை பற்றியும் இல்லாத விஷயங்களை பிஆர்ஓக்களின் வழியாக உலகம் முழுவதும் கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சிகள் நடந்தது. அதனுடைய ஒரு பாகமாகத்தான் விஸ்வகுரு எல்லாம் உங்களுக்கெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உக்ரைன் வார நிப்பாட்டிடுவார் இல்லையா, இதெல்லாம் நடந்தது அதனுடைய ஒரு பகுதியாகத்தான். ஆனால் உண்மையில் அப்படி அல்ல, மோடி அப்படிப்பட்டவர் அல்ல, மோடியினுடைய ஆட்சி அப்படிப்பட்டதல்ல என்பதை பற்றி மிக கடுமையான வார்த்தைகளால் உலக ஊடகங்கள் போட்டி போட்டு கிறிஸ்துமஸ் தினத்திற்கு அடுத்த நாள் வந்து எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் பெரும்பாலான உலக ஊடகங்களில் மிக முக்கியமான விவாதமாக இருந்தது மோடியினுடைய ஆட்சி. இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் அவரவர்களுடைய நம்பிக்கைப்படி வாழ்வதற்கான உரிமை இங்கே இருக்கிறது. ஆனால் இங்கே ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல்கள் இன்றைக்கு நிழல்ல இருந்து அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு இங்கே அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் அதை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். ஏராளமான உதாரணங்களை நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே நம்ம சொல்ல முடியும். அது முதல்ல மெதுவாக ஆரம்பித்தார்கள், ஆனால் இன்றைக்கு அதனுடைய உச்சகட்டத்தை நோக்கி வந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ இதற்கு எதிராக உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் எல்லாமே மிக கடுமையான வார்த்தைகளால் இது வந்து இப்படி இருந்ததுன்னா அது இந்த மாதிரியான விஷயமாக போய் முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு எச்சரிக்கையை பதிவு செய்கிறார்கள். நமக்கு ஏற்கனவே தெரியும், நீங்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு இந்து கடவுளுடைய ஒரு மிகப்பெரிய சிலை, இந்தியா அமெரிக்காவில் இருக்கக்கூடியதிலே மிக உயரமான சிலைகளில் ஒன்று. அந்த சிலைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை அங்கே வந்து எழ ஆரம்பித்திருக்கிறது இல்லையா? அதை நாம் உட்பட பல ஊடகங்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். இப்படி நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கு அவர்கள் இந்துவாக இருக்க வேண்டிய தேவையில்லை, கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டிய தேவையில்லை, முஸ்லீம்களாக இருக்கிற யாரை நீங்கள் யாரை வேணா இருந்துட்டு போங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சீக்கியர்களோ பௌத்தர்களோ இல்லை ஜைனர்களோ இல்லை, நீ இந்தியனாக இருக்கிறாயா அப்படின்னா நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி உலகின் பல நாடுகளில் பலவிதமான போராட்டங்கள் வந்து இன்றைக்கு முன்னெடுக்கப்படக்கூடிய காட்சியை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் எந்த அளவிற்கு ஒரு மோசமான இயக்கம், அது என்னென்ன வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது, அது இந்தியாவில் குறிப்பாக இந்தியாவினுடைய மதச்சார்பின்மைக்கு எதிராக எப்படிப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது, இதனால் எவ்வளவு பெரிய பாதிப்புகள் இந்தியாவுக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் மிக துல்லியமாக போட்டி போட்டுக்கொண்டு உலக ஊடகங்கள் எழுதியிருக்கிறார்கள். மோடியினுடைய இமேஜ் முகத்திரையை ஒட்டுமொத்தமாக கிழித்திருக்கிறார்கள். நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் மூவாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் அங்கே இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அதன் பிறகு மோடியினுடைய பிம்பம் எப்படி உலக ஊடகங்கள் அதை காட்டினார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். பிறகு ஒரு பத்து வருடம் ஆர்எஸ்எஸ் கடுமையாக பல வேலைகளை செஞ்சு மோடி என்கிற பிம்பத்தை கட்டமைத்தார்கள், போலியான பிம்பத்தை கட்டமைத்தார்கள். ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்கள், அதை வைத்து ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொன்றாக இல்லாமலாகி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதனால தான் நீங்கள் அமெரிக்காவுக்குள்ளே இருந்துட்டு யாராவது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி இந்திய இந்தியாவை சார்ந்த யாராவது ஒருத்தர் வந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொன்னால் அவங்கக்கிட்ட கீழே கமெண்டில் போய் அமெரிக்கர்கள் என்ன சொன்னால், நீ இங்கேருந்து கிளம்பிடு, நீ இந்தியாவிற்கு போ அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ நான் முதல்ல சொன்னது தான் நடக்க போகுது. ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய பயங்கரவாத இயக்கத்திற்கு தடை போடக்கூடிய நாள், அதற்கு முடிவு கட்டக்கூடிய நாள் வெகு விரைவில் வரப்போகிறது. அதனுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
നടത്തുന്നതായ ആക്രമണങ്ങൾ ഏറ്റവും അപലപനീയമാണ്. മതേതര രാഷ്ട്രമായിരിക്കുന്ന ഇന്ത്യയിൽ ഏത് മതത്തിൽ വിശ്വസിക്കുന്നതിനും ആരാധിക്കുന്നതിനും മതം പ്രചരിപ്പിക്കുന്നതിനും എല്ലാവർക്കും അനുവാദം ഭരണഘടന.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.